தொந்தரவுகள் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய செலவுகளை அதிகமாக குறைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது தேவையில்லாத சில செலவுகள்லாம் அதிகரிச்சு இந்த காலகட்டம் உங்ககிட்ட அந்த உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க வழக்குகளுக்கு போகாம உங்களுக்குள்ளேயே சுமூகமாக தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் எந்தெந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கோ இடத்துல இடத்துலலாம் அந்த ஆர்வங்கள் குறைவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு முழுவதுமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பண அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும் வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு சுக்கிரனுடைய பயிற்சி அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சுக்ரன் நீச்ச சுக்ரனாக பயிற்சி ஆகிறார் இந்த கன்னி ராசியில ஒரு மாத கால அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த சுக்கரன் ஆகப்பட்டவர் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் பலவிதமான மாற்றங்களை அதாவது தற்காலிகமாக ஒரு மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பயிற்சிகளே பார்த்தீங்கன்னா நம்மள ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக தான் காட்சியளிக்கும் அதனால இந்த ஒரு மாதம் இந்த சுக்கரன் நீச சுக்கரனாக இருக்கும் போது என்ன மாற்றத்தை கொடுக்க ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கிரகங்களின் பயிற்சிகள் ஆன்மீக பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து இந்த சேனல்ல உங்களுக்கு நோ மேஷ ராசி என்பர்களுக்கு சுக்கரன் ஆறாம் இடமான அந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல நீசம் அடைகிறார் இந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல நீசம் அடையும் போது இந்த ராசி என்பர்கள் அதிகமாக பயப்படக்கூடிய ஒரு தொந்தரவுகள் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சுக்ரன் ஒரு மறைவு ஸ்தானத்துல நீச்சம் அடைகிறாரு அப்படின்னா வியாதிகள் பெரிய அளவுக்கு தீவிரம் பெற்று இருந்தாலும் கூட அதனால செலவுகள் அதிகரிக்குமோ அப்படி நினைச்சிட்டு இருந்த இந்த மேஷராசி என்பர்களுக்கு அதிலிருந்து எல்லாம் நிவாரணம் பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்கள் மேஷராசி என்பர்கள் உங்களுடைய செலவுகளை அதிகமாக குறைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்துல இந்த ராசி என்பர்கள் தங்களுடைய சுமைகளை குறைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல வேலையை விடணும் அப்படின்னு நினைச்சவங்க எல்லாருமே இந்த மாதத்துல கொஞ்சம் அதுல இருந்து அந்த சிந்தனையிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணம் நமக்கு வேலையை விட வேண்டாம் நம்ம ஒரு சேஃப் ஜோன்லதான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான உங்களை நீங்க அந்த வேலை இடத்துல ஒரு திருப்திகரமாக மாற்றி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்ப நலனை அதிகமாக விரும்புபவர்கள் அந்த தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கும் தன்னை தன்னை நாடி வருபவர்களுக்கும் அதிகப்படியாக அந்த பண உதவிகளை செய்யக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அதெல்லாம் செய்ய முடியாம கொஞ்சம் உங்களுக்கே உங்களுடைய பட்ஜெட்ல தேவையில்லாத சில செலவுகள் எல்லாம் அதிகரிச்சு இந்த காலகட்டம் உங்ககிட்ட அந்த உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க இதனால ஒரு சின்ன மன வருத்தம் அடையக்கூடிய ஒரு தயமாக இருக்கும் ஏன்னா மேஷராசி என்பவர்கள் தனக்கு இருக்கோ இல்லையோ தன்னை சார்ந்தவர்கள் எப்போதுமே சுகமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ராசி என்பர்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது அதே சமயத்துல இந்த காலகட்டம் குடும்ப விவகாரங்கள் இருந்தேனா சுக்ரன் உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி அந்த குடும்ப உறவுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல தீர்ப்பதுல மிக பெரிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் பிரச்சனைகள் பெரிய அளவுக்கு நமக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு போயிடக்கூடாது அப்படின்னு நினைச்சவர்கள் எல்லாருமே இந்த காலகட்டம் அதிலிருந்தெல்லாம் நிவாரணம் அடையக்கூடிய ஒரு நேரம் அதிலிருந்தெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம் வழக்குகளுக்கு போகாம உங்களுக்குள்ளேயே சுமூகமாக தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சுக்கரன் நீச்ச பயிற்சி உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார் இந்த ராசி என்பர்கள் உங்களுடைய திருமண முயற்சிகள்ல கொஞ்சம் மந்த சூழ்நிலைகள் அந்த திருமண முயற்சிகள்ல பெரிய அளவுக்கு ஒரு பிடிபடாத ஒரு சூழ்நிலைகளையும் சிந்தனைகளையும் கொண்ட ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம் மேஷராசி என்பவர்கள் எங்களுக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மனநிலையாகப்பட்டது அந்த திருமணத்தின் மீது ஈடுபாடு இல்லாத அளவிற்கு சில வெறுப்பு தன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அந்த வரன்கள் அமையாத இந்த நேரத்துல கண்டிப்பாக அதுல மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு மந்தத்தன்மை அப்படின்றது ஏற்படக்கூடிய ஒரு நேரம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சுக்ரனுடைய பார்வை நீச்ச பார்வையாகப்பட்டது அந்த சனியின் மீது விழுது உங்களுடைய விரயஸ்தானத்தின் மீது விழுது அதனால அந்த விரயங்கள் அதிகமாகி அது மீது இருக்கக்கூடிய பற்றுகள் குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சனி சுக்கரன் சேர்க்கை இருக்கு அப்படின்றாலே பாத்தீங்கன்னா எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கோ அந்தந்த இடத்துல எல்லாம் அந்த ஆர்வங்கள் குறைவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு முழுவதுமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே நேரத்துல உங்களுடைய காதல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்புல இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மோதல்கள் அப்படின்னா இருக்கிறத நம்ம அந்த பலன்களை அப்படிதான் சொல்ல முடியும் ஏன்னா ஏற்கனவே ரொம்ப சூழ்நிலைகளை கருதி கருதி விட்டு கொடுத்து போன இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் உங்களால எந்த பிரச்சனையும் நடக்காது ஆனா உங்களுடைய எதிராளிகள் மிகவும் பெரிய அளவுக்கு உங்க மேல பழி சுமத்திட்டு நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு என்னென்ன ஒரு செய்யணுமோ போகக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பார்கள் இந்த ராசி என்பர்களுக்கு கடன்களை வாங்கி ஏமாந்த நபர்கள் இந்த காலகட்டம் அந்த கடனை எல்லாம் குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை தான் நீங்க தேடுவீங்க எப்படி இப்படிலாம் நம்ம அந்த கடனை குறைக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சிகளை உண்டான ஒரு வாங்குறதும் ஒரு சில விஷயத்துல உங்களுக்கு அதிகரிக்க பண புழக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தான் இருக்கும் அது எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடன்கள் மூலமாக அந்த பண புழக்கங்கள் அதிகரிக்கும் கடனே வேண்டாம் அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த மாதம் அந்த கடனால சில சுமைகளும் அடுத்து அந்த கடன் மூலமாக சில நிவர்த்திகளும் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும் உங்களுடைய குழந்தைகளினுடைய திருமண வாழ்க்கையில சில தேவையில்லாத வழக்குகள் இருந்தா கூட தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்தா கூட அது எல்லாமே சுமூகமாக முடியறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும் இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ ராகு திசை சுக்கர புத்தி நடக்குது அப்படின்ற பட்சத்துல இவர்களுக்கு அந்த மறு திருமண உறவுகள் ஏற்படுறதுக்கு அடுத்து தொழில் சம்பந்தப்பட்ட சில நன்மைகள் லாபங்கள் அடையிறதுக்கு உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட உற்பத்திகளினுடைய அளவு அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா புது வாடிக்கையாளர்களாக அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெஃபரன்ஸ் சொல்லி அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த மாதிரியாக உங்களுடைய தசா புத்திகளின் அமைப்பை பொறுத்து இந்த சுக்கரனுடைய பயிற்சி மாற்றத்தை கொடுக்கும் அதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க ஏன்னா இது நம்ம சொல்லியிருக்கிறது வெறும் கோச்சார நிலவரப்படி தான் பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க அதற்குண்டான உங்களுக்கு விவரங்கள் தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்